வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றிப் பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்களில் இன்று நாம் காணவிருக்கும் சிந்தனை வைரம் நூலில் தவிர்க்கப்பட வேண்டிய 10 வகை குற்றங்கள் பகுதி 4. குன்றக் கூறல், மிகைபடக் கூறல் என்ற இரண்டு நூல் குற்றங்கள் குறித்து முந்தைய பதிவுகளில் பார்த்தோம். இன்றைய பதிவில் மூன்றாம் நூல் குற்றமான கூறியது கூறல் எவ்வாறு நூல் குற்றமாகின்றது என்று பார்ப்போம். ஒரு நூலினை படைக்கும் நூலாசிரியர் தான் விளக்க வந்த அல்லது வெளிப்படுத்த விரும்பிய கருத்தினை அடுத்தடுத்த படிநிலைகளுக்கு நகர்த்தாமல் முன்னர் கூறிய ஒரு கருத்தையே மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டிருந்தால் நூலினை கற்பவர்களுக்கு ஒருவித சலிப்பினை உண்டாக்கிவிடும். கூறிய செய்திகளையே மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டிருந்தால் நூல் கூறவரும் மையக் கருத்தினை கற்பவர்களின் மனதில் பதிய வைக்க இயலாது. நூலினை வாசிக்கத் துவங்கும் ஒரு வாசகன் அந்த நூலினை தொடர்ந்து படிக்கத் தூண்டுவதற்கு தடையாய் இருப்பது கூறியது கூறல் என்ற நூல் குற்றம் என்பதை நூலாசிரியர் புரிந்து கொள்ள வேண்டும். இரு நபர்களுக்கு இடையே ஒரு உரையாடல் நிகழும் போது எதிரில் இருப்பவர் ஒரே கருத்தை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கூறிக்கொண்டு இருந்தால் நமக்கு எவ்வாறு இருக்கும்? இந்த உரையாடலை விரைவில் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கும். இதை போலத்தான் ஒரு நூலில் ஒரே கருத்து மீண்டும் மீண்டும் கூறப்பட்டால் நூலினை படிப்பவர்கள் அயற்சிக்கு ஆளாகி சில பக்கங்களை தவிர்த்துவிட்டு விரைந்து படிக்க முயல்வார்கள். தவிர்க்கப்பட்ட பக்கங்களில்தான் முக்கிய கருத்தை நூலாசிரியர் வைத்திருப்பார். இந்த முக்கிய கருத்து நூலினை கற்பவரிடம் சென்றடையாமல் போய்விடும் நிலையும் உருவாகும் என்பதை நூலாசிரியர் புரிந்து கொள்ள வேண்டும். சில தரமான நாவல்களை, கதைகளை, கவிதைகளை படிக்கத் துவங்கினால் நேரம் போவதே தெரியாது. நூல் முழுவதையும் படித்து முடித்துவிட வேண்டும் என்ற விருப்பம் மற்றும் வேட்கை நமக்குள் உருவாகும். ஏன்? இப்படிப்பட்ட நூல்களில் கூறியது கூறல் குற்றம் துளியும் இருக்காது என்பதினால் கற்பவர்களின் மனம் நூல் கருத்தில் குவிந்து விடுகின்றது. இத்தன்மை உடைய நூல் நம்மை தியான நிலைக்கு அழைத்துச் செல்லும் அற்புத பணியை செய்கின்றது என்றும் கூறலாம். கருத்தை விரிவாக விளக்குகின்றேன், கருத்தை நன்கு விளங்கப்படுத்துகின்றேன் என்று கருதி கொண்டு கூறிய செய்திகளையே மீண்டும் மீண்டும் கூறுவதால் எப்பயனும் விளையாது என்பதை நூலாசிரியர் நன்கு புரிந்து கொண்டு கூறியது கூறல் குற்றம் இல்லாத தரமான நூலினை படைக்க வேண்டும்.
கூறியது கூறல் என்பது நூல் குற்றம் என்பதை நானும் மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டிருந்தால் அதுவும் குற்றமாகிவிடும் என்பதால் பதிவினை நிறைவுக்கு கொண்டு வருகின்றேன். வருகின்ற அடுத்த பதிவில் நான்காம் நூல் குற்றமான மாறுகொள கூறல் எவ்வாறு நூல் குற்றமாகின்றது என்று பார்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.